ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மகாநதி சீரியல் இன்னைக்கு எபிசோட் செம்ம சூப்பராக கொண்டு போயிருந்தாங்க. அதாவது காவேரி யார்கிட்டையும் எதுவும் சொல்லாமல் நம்ம போயிடலாம் அப்படின்னு பார்த்தாங்க. ஆனால் விஜய்க்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு. ஸோ பஸ் ஸ்டாண்டில் காவேரி உட்காந்துருக்கும் பொழுது அங்கே விஜயும் வெண்ணிலாவும் வராங்க. விஜயை பார்த்ததுமே காவேரி அங்கேருந்து எழுந்து போகிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அவங்களால போக முடியல. விஜயும் செம்மையாக கேள்வி கேட்குறாரு. அதுக்கப்புறமா தான் வெண்ணிலா உண்மையெல்லாம் சொல்லிட்டா அப்படின்ற விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறமா காவேரிக்கு இது செம்ம அதிர்ச்சியாக இருக்குது. ஆக்சுவலாக விஜய்க்கு கோவமே அது எப்படி இவ குழந்தை மேலே சத்தியம் பண்ணலாம் அப்படின்றதான் விஜயோட மொத்த கோவத்துக்கும் காரணம். நான் யார் கூட வாழணுன்றதை நீ எப்படி முடிவு பண்ணலாம், அதுவும் குழந்தை மேலே சத்தியம் பண்ணிட்டு எப்படி உன்னால் வர முடியுன்ற மாதிரி செம்மையாக கோவப்பட்டு பேசிகிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா வெண்ணிலா வந்து ஒருத்தர் ஒருத்தர் இந்த அளவுக்கு வந்து பாசம் வச்சுருக்கீங்க, விஜயை காப்பாற்றுறதுக்கு நீ குழந்தை மேலே சத்தியம் பண்ணுற, அவர் விட்டு போகிறதுக்கும் ரெடி ஆகிட்ட. ஸோ இந்த அளவுக்கு உன்னால் மட்டும்தான் விஜயை பார்த்துக்க முடியும், உங்கள் காதலுக்கு முன்னாடி என் காதலாம் ஒன்றுமே இல்லை. ஸோ இனிமே உங்களுக்கு குறுக்க நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்த்து வச்சுட்டு வெண்ணிலா அங்கேருந்து போயிட்டாங்க. சரி, இனிமேல் காவேரி வாழ்க்கை சுமூகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா இப்போது விஜயோட பாட்டி ஒரு புது ட்ராக்கை ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அஜயோட அப்பா திரும்ப வீட்டுக்குள்ளே வந்து என்ன பண்ணலான்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் திட்டம் போட்டுட்ருக்காரு. பசுபதியும் ஜெயிலுக்கு போயிட்டான். அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் தான் இப்போது அஜய் அப்பா திரும்ப வந்து ஓட்டிக்கலான்னு பார்க்குறாரு. இதில் விஜய் என்ன முடிவெடுக்க போகிறாரு அப்படின்றது தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.